வணக்கம் மக்களே. கருப்பு கொண்டக்கடலையில் ஒரு கறி பண்ண போகிறோம். கருப்பு கொண்டக்கடலையை வேக வச்சு வச்சுருக்கோம். ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம். தக்காளி, பூண்டு, இஞ்சி, பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கோம். சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறோம். கொஞ்சோண்டு துவரம் பருப்பு சேர்க்குறோம். 5 மிளகாய், வத்தல் மிளகாய். நல்லா இதை கொஞ்சம் பொரிய விடணும் கிண்டி. கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் சேர்க்குறோம். இதுக்கு கூட பெரிய வெங்காயம், பூண்டு, இது இவ்வளோத்தையும் இதில் வதக்கணும். கண்ணாடி பதம் வாரது வரைக்கும் இதை கிண்டி விட்டு, இது வந்து தோசை, இட்லி, இடியாப்பம், பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் இது உபயோகப்படுத்தலாம். இது தேங்காயை அரைக்க போகிறதில்ல. இதுக்கு கூட அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியும் பூண்டையும், இந்த வெள்ளை இஞ்சி, இதுக்கு கூட கொஞ்சம் கூட மஞ்சள் தூள், கரம் மசாலா இவ்வளோ சேர்த்து கிண்டி விடணும். இந்த அளவுக்கு வேக வச்சு இறக்கி ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைக்கணும். ஆறியாச்சு, அரைக்க போகிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. சட்டி அடுப்பில் வச்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்க்குறோம். கடுகு சேர்க்குறோம். பெருஞ்சீரகம் சேர்க்குறோம். சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி. இதை நல்லா கிண்டி வேக விட்டு அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் அதில் தட்டணும். இது நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு தண்ணி சேர்க்கணும். வேக வச்சிருக்க கடலை அதில் சேர்க்கணும். உப்பு சேர்த்து கலக்கி விடணும். கொதித்து பச்சை வாசம் போகிறது வரைக்கும் மூடி வைக்கணும். குழம்பு கொதிக்க தொடங்கியாச்சு. மல்லி இலை சேர்க்குறோம், கருவேப்பிலை சேர்க்குறோம், கொஞ்சோண்டு ரம்ப இலை சேர்க்குறோம். அருமையான சுவையில் கருப்பு கடலை கறி ரெடி ஆயிடுச்சு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் செய்து பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம்.